திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
வேண்டும்.
ஜெகமோகினி என்றால் என்னம்மா ரூபம்?
ஜெகம் என்றால் இந்த உலகம்.
ஆமா,
இந்த உலகத்தையே மதிமயக்க வேண்டிய அளவுக்கு ஒரு பெண் வேணும்.
ஓஹோ, பெண் வேணும்.
ஆமா
பெண்ணை கண்டா பியாயும் பிடிக்கும்.
யோ, அது கரெக்ட் தான்.
ஆ, ஏன்னா உலகத்திலே பாருங்க, இந்த உலகத்துல யார் எடுத்தாலுமே ஒரு பெண்ணு பார்க்கணும், ஒரு மாப்பிள்ளைக்கு பெண்ணு பார்க்கணும்னா சிவத்த பிள்ளையா பாருங்க.
ஆமா. ஆமா.
அப்ப அந்த காக்கா பிள்ளைய கொண்டு போன சிவத்த பிள்ளையா பாரு, சிவத்த பிள்ளை. அதான் பெண்ணுக்கு மயங்காத பேர்கள்
யாரும் இந்த உலகத்தில் கிடையாது என்று என் பெருமானாகிய மாயாசிரி கண்ணன் ஒரு அழகிய ஜெகமோகினி வடிவம் கொண்டார்.
சரி. ஆமா, அப்படி
அப்படி என்ன என்ன ஆபரணங்களை எடுத்தருகிறார் என்றால், தங்கத்தினால் செய்த அம்மானே தாள்
அப்படி தான் வட்டமா குத்துப்படி
கணங்கள் பொன்வல்லைகள் மாற்றி மாயன் கணையாளிகை விரலில் பூட்டி, மாயன் கணையாளிகை விரலில் பூட்டி
அம்மா தங்கத்தினால் செய்த அம்மானி தாழ்வட்டமா கங்கணங்கள், அந்த கங்கணங்கள் பொன்பள்ளியில்
மாயன் மாட்டினார்.
கணையாளி கை விரலில் சுவாமி கணையாளி கை விரலில்
அதை கண்ட பர்மணன் நின்று புகழ கனகரத்தின மாலை திகழ
கனகரத்தின மாலைகளை தக தகதா அம்மா சொல்லு.
காசினியோ காசினியோ புகழும் பட்டு சேலையோ சேலை கரைகள் எல்லாம் தங்க சருக வேலையோ சேலை கரைகள் எல்லாம் தங்க சருக சேலையோ.
சேலை கரைகள் தங்க சருக வேலையா, சேலை கரைகள் எல்லாம் தங்க சருக
பாண்டகம் சீலம் போகத்தை ஈடு முட்டு புதுசு
வீடு முட்டு புதுசு.
பத்திரை மாத்தி பத்திரை மாத்தி தங்க ஒட்டியானமோ அவரை பார்க்க பதினாயிரங்கண் வேணுமோ, பெருமாளை பார்க்க பதினாயிரங்கண் வேணுமோ.
ஆமா சொல்லு. நாம் பார்க்க பதிராயிரங்கன் வேணுமா, அவரை பார்க்க பதிராயிரங்கன் வேணும்.
அங்க பார்த்தவர் மனம் பரவசப்பட பதித்தர தினம் அது உயர்ந்திட அங்க பாவாடை பாவாடை தவணி ரவிக்கு இலங்கவே அங்க பாதத்திலே பாதாசாரம் துளங்கவே, அவர் பாதத்திலே பாதாசாரம் துளங்கவே.
பதித்தர தினம் அதிப்பிளங்கிட. ஆமா சொல்லு.
பாதத்திலே பாதாச்சரம் துலங்கவே, ஐயன் பாதத்திலே பாதாச்சரம் துலங்கவே
என்று அந்த ஆண்டவனாகிய சிவபெருமானிடம் ஒப்படைத்து விட்டு என் பெருமானாகிய மயாசுரி கண்ணன் ஒரு அழகிய ஜெகமோகினி வடிவம் கொண்டு அவர் என்ன என்ன ஆபரணங்களை எடுத்தறிகின்றார் தெரியுமா?
சரி. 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 என்ன என்னம்மா?
ஆ
கழுத்திலே அழகான வட்டப்பொட்டு தாலி ஒன்று எடுத்து கட்டினார்.
சரி.
ஏன்னா நம்ம போவது கானகம்,
சரி.
அம்மா.
அங்க கள்ளர்கள் திருடர்கள் வருவார்கள்.
ஆ
ஆமா.
திருமணமான பெண் மாதிரி போக வேண்டுமே என்று.
ஓ, திருமணம் ஆகாத பெண் மாதிரி.
யோ, திருமணமான பெண் மாதிரி.
திருமா திருமணமான் வட்டப்பொட்டு தாலி போட்டு.
ஆமா, அதனாலதான் கழுத்துல வட்ட
ஓகே, சரி
போட்டிருக்காங்க.
ஆமா.
சரி. ஆ சரி.
மேல அது மட்டும் கிடையாது, என்ன என்ன ஆபரணங்கள் எல்லாம் எடுத்தறிகின்றார் என்னாச்சு?
என்ன என்னம்மா?
பாருங்க, ஏகப்பட்ட ஆபரணங்களை எடுத்தறிகிறார்கள்.
ஆ
சரிதான்.
காதில் அழகான தோடு,
சரி.
ஆமா.
அழகான மூக்கிலே மூக்கு குத்தி, வயிறிலே வயிறு மாட்டி, காதிலே காது மாட்டி,
சரி. ஆமா.
இல்லைங்க என்னாச்சு?
சரி.
நெத்திலே நெத்தி மாட்டி.
சரி.
அது என்ன வயிற்று மாட்டி நெத்தி மாட்டி?
எம்மா வயிற்றுல போட்டா வயிறு மாட்டி,
ஆ
ஏ
காதுல மாட்டா காது மாட்டி, மூக்குல போட்டா மூக்குக்கு மாட்டி, நெத்தியில போட்டா நெத்தி மாட்டி.
சரி. ஓஹோ.
மூக்குல போட்டா புல்லாக்கு, வயிற்றுல மாட்டினா ஒட்டியானம், கழுத்துல மாட்டினா நெக்லஸ்.
ஐயோ,
ஆமா.
ஓ இப்படி வச்சிருக்காங்களோ.
ஆ ஆ
இப்படி ஏகப்பட்ட ஆபரணங்களை அழகாக எடுத்தறிகிறார் என் பெருமாள்.
சரி.
அப்படி அழகா வாயிலை சிவக்க சிவக்க கொவ்வை கனி போல் வெற்றிலைப்பா கருதினார்.
சரிதான்.
அந்த காலத்துல பாருங்க, எங்க போனாலும் திருமணம் ஆனாலும் திருமணம் ஆகலாலும் எல்லாரும் வெத்தலை பாக்கு போடுவாங்க.
ஆ ஆமா
இந்த வெத்தலை பாக்கு போடும்போது சுண்ணாம்புல வெத்தலையில ஏகப்பட்ட சத்து இருக்கு.
ஆமா
சரிதான்.
சரி.
பல்லு கொஞ்சம் கருப்பா கரைபிடிக்கும்,
ஆ
ஆமா
ஆனா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்.
சரி.
ஆமா ஆமா.
இப்ப யாருமே வெத்தலை பாக்கு போடுறது இல்லை.
சரி
ஆமா, கையில கொண்டு போனாலே பிடி வெத்தில.
அந்த காலத்துல வெத்தலை பாக்கு கைப்பிடி வெத்தலை பாக்குன்னு கல்யாணம் முடிஞ்சோன்னு வெத்தலையும் பாக்கும் கொடுப்பாங்க.
ஆ
இருக்கும்.
இப்ப யாரும் வெத்தலை பாக்கு கொடுக்கறது இல்லை.
ஆ
சரிதான்.
போகும்போது எம்மா என் மகளே இந்தா ஒரு செல்லு கொண்டு வா,
என்ன? சரி
ஏம்மா முப்பதாயிரம் ரூபா
செல்
ஆ
சரி.
ஆமா, அந்த செல்லை வச்சுக்க.
சரியா,
ஆ ஆ
அறுபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஒழுங்கா வச்சுக்க, வேற யார்கிட்ட
ஆ சரி சரி.
எப்பா
போடுற.
ஆ
என்னம்மா என்னம்மா?
எப்பா செல்லு தந்தீங்க, ரீசார்ஜ் யாருப்பா பண்ணுவா?
ஆ அது உன் பிள்ளை வேற நாங்களா பண்ணுவோம்.
ரீசார்ஜும் மாப்பிள்ளை பண்ணுவாரு.
எப்பா அவரு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் நீங்க ரீசார்ஜ் பண்ணி கொஞ்சம் நெட்டு கார்டும் போட்டு விட்டுருங்கப்பா.
அவ ஒரு குடிகாரன்.
ஐயோ நீ வா, நான் செல்லை வாங்கி தந்தது பெரிய சரி.
ஆமாப்பா.
அம்மா அந்த செல்லை வேண்டாம், அப்பா பார்த்துட்டாரு.
எப்பா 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 உனக்கு இந்த செல்ல ஒண்ணுமே தெரியாதுப்பா. வாங்கி தர மட்டும் தான் தெரியும். இங்க
எனக்கு
ஆமா,
பாரு, தொட தெரியாது உனக்கு. டச்சு போனு.
அது உண்மைதான். இந்த காலத்துல தாய் தகப்பனுக்கு யாருக்கும் டச்சு போன பத்தி தெரியல.
ஆமா, இங்க தொட்டா அங்க போயிரும். ஆமாப்பா
தெரியாதுயா.
பேர மாதிரி எடுத்து வச்சுட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு செல்லான்னு வந்துட்டாங்க.
ஆமாப்பா.
இல்லை என்ன செய்யற ஏம்மா
ஆ
ஓ
படிக்க ஆன்லைன்ல படிக்க சொல்லிருக்காவில்ல, படிச்சுட்டு என் பிள்ளை படிக்காம என் பிள்ளை ரெண்டு மணிக்கு எந்தி படிக்கிறானே,
ஆமா ஆமாம்மா.
ஆமா.
இவன் கிளியரா படம் பார்த்துட்டு
ஆ ஆ
ஆமா.
அல்லாட்டி எந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு காதில் மாட்டிட்டு
ஆமா.
ஏ பிரியா எங்க எங்க அம்மா வர வச்சிரு.
ஐயோ என் பிள்ளை நல்லா தூங்குறானே.
ஆமா.
எவ்வளோ எங்க இருக்கா? நானும் ரூம் தான் பண்ணி எங்க அம்மா வர நீ வச்சிரு.
நான் வச்சிரு.
இப்ப எல்லாமே இந்த வேலை தான் நடக்கு.
ஆமா
ஆமா.
இதால செல்லு என்னைக்கு இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து வாழ்க்கையை க்ளோஸ் ஆகி போச்சு.
ஆமா.
ஆமா.
ஏகப்பட்ட வாழ்க்கை கெட்டு போச்சு.
இப்ப செல்லு இல்லாதவங்க செல்லாத காசு.
அது சொல்லுக்கு நல்லா இருக்கும்
ஆமா.
ஆ ஆ
ஆமா.
பாருங்க, சொல்லுக்கு நல்லா இருக்கும்.
சரிதான்.
செல்லுல இருந்து செல்லாத காசு, அது விவரமான வார்த்தை இல்லை.
கண்டிப்பா.
செல்லு வந்ததுல இருந்து வாழ்க்கை கெட்டு போச்சு.
ஆ
கண்டிப்பா.
ஒரு சில வீட்டுல பொண்டாட்டி சோறு பொங்க இருங்க நான் பொங்குவேன்,
ஏய் இருங்களா.
ஆ
ஏன் அவசரப்படுத்தல செல்லு அவன் வேலை வேலைக்கு போயிட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எவ்வளோ என்ன சோறு பொங்கிட்டியா?
ஆமா, இந்த அவ கீழே விழுந்துட்டா கொஞ்சம் இருங்க. ஆ எங்க கொஞ்சம் பொறுங்க.
இருங்க ஒரே தலைவலி. என்ன ஐடியாவை மாத்திரம் இல்லை, ஒரே தலைவலி பற்றிடுங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
எங்கள் அக்கா வீடு மேலே வீட்டில் இருக்குன்னே சோறு வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி.
ஐடியா போட்டு தலைவலி செல்லை போட்டு நோண்டிட்டு இருக்கான்.
ஆமா.
பார்க்கணும்.
ராத்திரி மூணு மணிக்கு அன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு பிள்ளை பாட்டுக்கு வந்து இதுக்கு முன்னால்
சரி.
ஆமா.
இதுக்கு முன்னால் ஒரு பிள்ளை பாட்டுக்கு வந்துடுது.
ஆமா.
ராத்திரி படுத்திருக்கோம் நாங்கள் எல்லாரும்.
ஆமா.
அது செல்லில் வீடியோ கால் போட்டு வச்சுட்டு இருக்கோம்.
என்ன Video call?
போட்டு வச்சிட்டு இருக்கு. ஆ
ஆ சரி.
என்ன அநியாயம், ரெண்டு மணி பாட்டு முடிஞ்சாச்சு.
ஆமா.
ஒரு மணி ஒன்றரைக்கு முடிச்சிருவோம் ராத்திரி.
ஆமா.
முடிச்சுட்டு அவங்க அவங்க ட்ரெஸ் கிஸ்ஸை மாற்றி உடம்பு கழுவிட்டு காப்பி குடிச்சிட்டு படுப்போம்.
சரிதான்.
படுத்திருக்கு கிச்சு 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 கிச்சின்னு சத்தம் கேட்குது.
ஆ
ஐயோ எலி வந்திருக்குமோ?
சிட்டுக்குருவியா இருக்கும் வீட்டுக்குள்ள சத்தம் கேட்க எண்ணி பார்க்க வீடியோ காலில் பையன் இருக்கான்.
சிட்டுக்குருவி. ஆ ஆ சரி. எப்ப ஓ my God.
ஆ ஓ அந்த பையன்
என்னடா இது ஆம்பளை பையன் இருக்கு.
ஆ
இப்போ ஆம்பளை பையலும் தெரியல, பொட்டை பிள்ளையும் கம்மாரும் தெரியல.
எல்லா ஸ்டைலு.
ஆம்பளை பையலும் டிஷர்ட் தான் போட்டிருக்கான், முடியை பம்பையாக தான் வச்சிருக்கான்.
ஆமா
வச்சிருக்கான்.
பொட்டை பிள்ளையும் அப்படி தான் வச்சிருக்கு. இப்போ நம்ம தான் கிராமத்தில் பரவாயில்ல, மதுரைக்கு வேடக்கு மெட்ராஸ் போனாச்சுன்னா ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியல.
ஆமா. கண்டிப்பா தெரிய மாட்டேங்குது.
எங்க வா நல்லா இருக்கு அண்ணனா அதை பத்தம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
அண்ணா
ஆமா.
அப்படி ஆயிப்போச்சு.
ஆமா.
அதே மாதிரி இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ரொம்ப அப்படித்தான்.
சரி.
எங்கிட்ட ஒரு பிள்ளை பாட்டுக்கு வந்து அப்படிதான் இருந்துச்சு.
சரி.
எருமை கதை சிக்கல்லாம் வந்துடும்.
பாப்பா இது யாரு?
ஆமா.
எங்க அண்ணன்
யாருண்ணே?
எங்க அண்ணன்
எங்க அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன்.
அண்ணே யாரண்ணே?
ரெண்டு மணிக்கு அண்ணன்கிட்ட
ஏன்னா ஒரு சில பிள்ளைகள் முதல்ல அண்ணன்னு தான் சொல்லும்.
முதல்ல அண்ணங்கம்.
கூட பிறந்த அண்ணனை யாரும் அண்ணன்னு சொல்ல மாட்டோம்.
ஆ
ஒரு சில பிள்ளைகள் அண்ணன் டீசெண்டாக தான் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரம்பா.
ஆமா.
சரி.
ஒரு சில தா பிள்ளைகள் வேலை செய்து கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை செய்து கௌரவமாக இருக்கும்.
ஆமா.
தாய் போனாச்சுன்னா எங்கள் வீட்டு பக்கத்து வீடு அந்த மாதிரி தாயா இருப்பா.
சரி. ஆமா.
அந்த கௌரவ குறைச்சல் ஆயிருமா.
யா
ராத்திரி ரெண்டு மணிக்கு வீடியோ கால் போட்டு இது யாருன்னு கேட்டால் எங்கள் அண்ணனா.
சரி.
சரி இந்த ஊரில் தான் இப்படி அண்ணனா இருக்கு, அடுத்த ஊரை பார்ப்போம்.
சரி.
ஆமா.
நம்ம கல்லனு கிள்ளை இருப்போம்ல, அடுத்த ஊரில் பார்த்தா அண்ணன் தான் இருக்கான்.
ஆமா. அண்ணே.
நாங்கள் பார்த்தா அண்ணன் இல்லை, இது அத்தானா மாற்றிக்கிட்டா, ஐடியா
ஆ சரி.
என்று பார்த்தார் என் பெருமனாயும் ஐயாசிரி கண்ணன்.
மாற்றிருக்கான்.
ஆமா.
அப்படி அழகாகவே வந்து கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில் யானை வரும் பெண்ணே,
சரி.
மணி ஓசை வரும் முன்னே, மங்கையின் நாத்த வரும் முன்னே.
மங்கி வருவாள் பெண்ணே, யா மங்கையின் வாசம் வரும் முன்னே.
ஓய் இவா கிட்ட இருந்து வரையும் நாத்தெல்லாம் அடிக்கான்.
ஆமா.
ஏ நாங்க பத்து அடிக்கு பின்னால வந்தா எங்க வாசம் முன்னால வந்து நிற்கும்.
ஆ முன்ன வரும்.
வாசம் ஒண்ணு வராது. தலையில மல்லிகைப்பூ பூச்சி பூ வச்சிருந்தா ஒரு வாசம் வரும்.
ஆ Foreign scent, foreign scent, foreign scent,
உங்க வாசம் ஒண்ணு வராது.
ஆமா.
foreign scent.
உன் புருஷன் ஆனா நீங்க பக்கத்துல வந்து ஒரே வேற நத்தம்.
அதுவும் சரிதான். உழைப்பாளிக்கு வேற ஒரு ஆறத்தான் செய்யும்.
ஆமா
ஆமா ஆமா
உழைக்காத என்ன சும்மா உட்காந்து வேற வேக்காயிட்டு பாப்பாட்டு குத்துக்கலன்னா இருந்துட்டு எனக்கு என்ன
ஆமா
ஆமா
பாட்டு முடிஞ்சோடனே திருப்பி தெரிவேன்.
ஆமா ஆமா.
எனக்கு என்ன ஆடிக்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்ச நேரத்தை ஆட்டம் போட்டு வேற வேறு தான் ஆடத்தான் செய்யும்.
சரி,
வேற என்ன செய்யும்?
ஆனா நாங்க பக்கத்துல இருந்தாலே அவ்வளவு வாசம் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
அப்படியா? மேல
என்று எம்பெருமானாகிய மயாசிரி கண்ணன்
சரி.
அப்படி
ஆமா
உடனே ஏறிட்டு பார்க்கின்றான் மோகினி பெண்.
சரி.
சரி.
இந்த கானகத்தில் இவ்வளவு அழகான பெண்ணா?
ஆமாம்.
அடேங்கப்பா அடேங்கப்பா.
இது பூலோக பெண்ணா இல்ல மேலோக பெண்ணா?
இல்லை இவள் ரம்பையா மேனகையா யாருன்னு தெரியவில்லை.
ஆமா.
பக்கத்துல சென்று நாலு வார்த்தை
ஆ
நறுக்கா பேசிவிடலாம் என்று இந்த பிரம்மராட்சதனாகி வல்லரக்கன் என்ன யோசிக்கிறான் என்றால், ஆறும் இல்ல கானகத்தில் வந்தேதே நம்மா யாதே சொல் சும்மா உங்க நகமுடையான் எங்கே போயிருக்கிறானவோ
ஆமா ஆமா.
யாருமில்லை கனகத்தில் வந்தது அதை
வந்தேனேனம்மா.
யாதே சொல் சும்மா.
அகமுட்டையா எங்கே போயிருக்கிறாளம்மா?
அங்கே அண்ணல் மன்னன் மணி மின்னல் அரசே பெருமாளின்
திருமாலின் தங்கையோ
உன் அன்னை தந்தை தாயிருக்கோ.
அன்னை தன்னை நாகிருக்கும் தேசம் எங்கையோ.
ஆமா, இது பூலோக பெண்ணா மேலோக பெண்ணா என்று தெரியவில்லை.
ஆம். சரிதான்.
பக்கத்துல சென்று நாலு வார்த்தை நறுக்க பேசிவிடலாம்.
தன்னந்தனியாக கானகத்தில் வந்து நிற்கின்றாள்.
பேசாம.
இவள் பேர் என்ன, ஊர் என்ன, எந்த ஊரு, எந்த தேசம்னு தெரியவில்லை.
ஆமா
பக்கத்தில் சென்று நாலு வார்த்தை நம்ம கேட்டாவா வேண்டாம் நான் சொல்ல போறா.
ஆமா, இது பூலோக பெண்ணா இல்ல மேலோக பெண்ணா?
ஆமா.
அதானே நம்ம பக்கத்தில் போவோம்.
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
எப்படி
மேருவை படைத்த சப்த சாகர பரப்பில் பூலோகத்தில் இப்படி
பூலகத்தில் படி
அதிமாது
அது மாதிரி
பெண் ஏது ரதிமாது
அமெருமை பாட்டை சத்த சாகர பரப்பில் உலகத்தில்
பூலகத்தில் இப்படி பெண் ஏது
ரதிமாதே
ரதிமாது
ரதிமாதே கிடையாது.
அங்க பூர்வத்தில் சாகரத்தில் யாதவத்தில் ஓர் கொதித்த புதுமை
நம்ம புதுமை சித்திரகணிதானோ
கலை மாதோ
கலைமானோ
கனிதானோ கலை மாதோ
ஆஹா, கானகத்தில் இப்படி ஒரு அழகான பெண்ணா, யாரு எந்த ஊர் என்று தெரியவில்லை.
ஆமா, அடி பெண்ணு.
நாலு வார்த்தை பக்கத்தில் சென்று கேட்டு பார்க்கலாம் அப்படி என்று வல்லரக்கன் வருகின்றான்.
ஆ ஆ
ஆ என்ன?
பெண்ணு,
என்ன சொல்லுங்க.
என் கண்ணே,
கண்ணு உங்ககிட்ட தான் இருக்கு.
என் கனிரேஷமே, உனக்கு எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து இங்க வருகிறாய், இங்க வர வேண்டிய காரணம் என்ன?
சொல்லுங்க. தெ- தென்காசி.
உன் முத்தான வாய் திறந்து ஒரு முத்தாரம் சொல்லக்கூடாதா? அப்படி ஒருவேளை ஒரு வாய் திறந்து நீ பேசினாலும் உன் வாய் முத்தா சிதறிவிடும்.
சுத்த மானம் கெட்டவனா இருப்பான் போல.
ஆமா
ஆமா,
பொம்பளை விஷயத்துல மானம் இருந்தா ஒன்னும் டச் பண்ண முடியாது.
அவனும் கட்டுவேன்.
ஆமா.
அண்ணாச்சி
மானம் இல்லாம தானே பைத்தா கருத்தி.
அம்மா.
அண்ணாச்சி
ஆ
என்ன?
அண்ணாச்சியா
ஆமா
ஆமா,
வந்த நேரத்துல இருந்து அண்ணாச்சி பிடிச்சிக்கிட்டே கை வளைஞ்சு போயிருக்காது. நீ அண்ணாச்சி அண்ணாச்சின்னு என்ன புண்புறுத்தாத,
ஆமா. என்ன?
அப்போ
அத்தான்னு சொல்லு, சத்தான வார்த்தை.
நான் அத்தான்னு சொன்ன
நான் அத்தான் சொன்னா நீங்க செத்துருவீங்களா?
ம்,
என்ன?
நான் சாக மாட்டேன்.
ஏன்?
வாழ்ந்தாலும் உன்னோடு தான், ஐயம் செத்தாலும் உன்னோடு
என்னோட தான்
ஆ
தான்.
என் புருஷன் அருவாளோட தான்.
ஐயோ ஐயோ, வாமுறிஞ்சு குடியார போயில்ல.
ஆமா, பிறகு கையில வெட்டுறேன்னு கழுத்துல போட்டுருவான்.
ஆமா, அவன் பொல்லாதவன்.
ஐயோ, அவன் ஒரு ஆக்கம் கிட்ட பயில கட்டிக்கிட்டு அவன் அறுவலை எடுத்து
நான் படுற அவஸ்தை இருக்கு.
ஆ
ஒழிச்சு வைக்கல.
இந்த பாருங்க.
ஆமா. என்ன?
ஆ
ஆமா, கானகத்துல ஒரு பெண்ணை கண்டா ஒண்ணு அக்கான்னு சொல்லணும்,
சரி,
ஆமா, சரிதான்.
இல்ல தங்கைன்னு சொல்லணும். அதுக்கெல்லாம் இப்படி வாடி போடிலாம் பேசலாமா?
ஆமா,
பத்து வயசுனா தங்கைன்னு சொல்லியிருப்பேன்,
சரி.
ஆமா
நாற்பது வயசுனா அக்கான்னு சொல்லியிருப்பேன், அறுபது வயசுனா ஆச்சின்னு சொல்லியிருப்பேன், எண்பது வயசுனா பாட்டின்னு சொல்லியிருப்பேன்.
ஆமா, சரிதான். சரிதான்.
உனக்கு வயது பதினாறு வயது, பருவ மங்கை பதினாறு, உனக்கு பதினாறு வயது வந்து
என்ன வயசு? ஆ யா, நான் என்ன சாகவே இல்லை, அதுக்குள்ள பதினாறு எப்படி விட்டுவாங்க?
பதினாறு வயசுன்னு சொல்ல வந்தாங்க.
வயசா?
சரிதான்.
அன்பே,
ஆமா.
ஆ
என்ன?
நீ எங்கும் போக வேண்டாம், எங்க வீட்டுக்கு மட்டும் வந்தாய்.
சரிதான்.
ஆனால்
ஆ
ஆமா.
கட்டில் உண்டு, மெத்தை உண்டு, கால் தாங்க தோழி உண்டு.
ஆ
சரி
அந்த ஊஞ்சலில் நீ இருந்தால் அசைத்து விட பத்து கோழி.
சரி.
நான் அத்து கீழே விழுந்துருவேன்.
சங்கிலி போட்டிருக்கேன்,
அப்படியா?
வெயிட்டு சங்கிலி நிமிந்துரும்.
பத்து கோழி போட்டிருக்கேன், அசைத்து விட.
கோழி பண்ணி கோழி பண்ணியா
கோழியா?
ஆமா, எங்க வீட்டுல ஜவுளி கடை மூணு, கோட்டு கடை ரெண்டு.
வச்சிருக்கீங்க? யா,
சரி.
ஆ
ஜவுளி கடை வச்சரி, ஏன் கோட்டர் கடை எதுக்கு வச்சிருக்கீங்க?
எப்பவும் குடியும் குடித்தனமா இருக்கணும், குடி இல்லாம குடித்தனம்
ஆமா,
வா, முன்னால வந்த விளங்கவே விளங்காது.
ஆகாது. ஏ,
சரிதான்.
ஆமா ஆமா.
என் பின்னால வந்து எத்தனை பேரும் முன்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
எப்படி இப்படி முன்னுக்கா? ஆ ஐயா.
ஏய், அப்படி முன்ன அப்படி முன்ன கொண்டு வரவும் தானே இப்போ பூரியாகி வச்சிருக்க.
அட பெண்ணே, பறிக்குயிலே வனத்தில் அம்பிரையே,
ஆ, என்ன?
எம்ம வரிக்குயிலே வனத்தில் பிறையே
உன்னைய வட்டமிட்டு சுத்திக்கிட்டே வந்தனது சித்தம் கலங்கரி
சுத்தமாயங்குதே வரிக்குயிலே வனத்தில் பிறையே.
அட மடப்பயலே.
ஐயோ ஐயோ.